ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் Chandrasekhar YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TRB Tamil important questions. 1. சந்த கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் அழகனார். தமிழ் இன்பம் நூலின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. 3. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? திரு we. Kalyana Sundaranar. 4. படிப்பதற்கு முரண்படுவது போல் இருக்கும், ஆனால் முரண்படாத மெய்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முரண்படு மெய்மை என்று அழைக்கப்படுகிறது. 5. சொல் முரண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலப்பில்லாத பொய் என்று அழைக்கப்படுகிறது. 6. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட பழம் எது? நெருஞ்சி பழம். 7. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட 2 மரங்களின் பெயர்களை குறிப்பிடுக. பனைமரம், மூங்கில் மரம். 8. திருக்குறளில் குறிப்பறிதல் அதிகாரம் எத்தனை முறை வந்துள்ளது? 2 முறை. 9. திருக்குறளில் குறிப்பறிதல் அதிகாரம் எத்தனையாவது அதிகாரமாக காணப்படுகிறது? 71வது அதிகாரமாக. 10. 71 மட்டுமல்ல, 110 ஆகிய இரண்டு இடங்களில் 12 இரண்டு இடங்களில் இடம்பெறுகிறது. 12. தேசிக விநாயகத்தின் கவி பேருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று கூறியவர் யார்? நாமக்கல் கவிஞர். 13. கவிமணியின் கவிதைகளை படிப்பதற்கு பண்டிதன் ஆக வேண்டும் என்பது இல்லை, படிக்க தெரிந்தாலே போதும் என்று கூறியவர் யார்? டி. கே. சண்முகம். 14. தேசிக விநாயகம் தொகுத்த நூல்கள் கம்பராமாயணம், திவாகரன் நிகண்டு, பன்னிரு பாட்டியல். 15. தேசிய விநாயகத்திற்கு நினைவிடம் அமைந்துள்ள இடம் எது? தேரூர். 15. நாமக்கல் கவிஞர் முதலில் வரைந்த ஓவியம் எது? ராமகிருஷ்ண பரமஹம்சர். 16. நாமக்கல் கவிஞர் எழுதிய எந்த புதினம் பிற்காலத்தில் திரைப்படமாக மாற்றப்பட்டது? மலைக்கள்ளன்.
17. பாரதியார் யாரை பலே பாண்டியா என்று கூறினார்? நாமக்கல் கவிஞரை. 18. பாரதியாரையும் மகாத்மா காந்தியையும் தனது குருவாக கொண்டிருந்தவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்க அடிகள். 19. தலைமை செயலகத்தில் உள்ள 10 மாடி கட்டிடத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? நாமக்கல் கவிஞரின் பெயர். 20. தமிழகத்தின் சட்ட மேலவை உறுப்பினராகவும் பத்மபூஷன் விருது பெற்றவராகவும் விளங்கியவர் யார்? நாமக்கல் கவிஞர். 21. முடியரசனுக்கு கவி பேரரசு பட்டத்தை கொடுத்தவர் யார்? கலைஞர் கருணாநிதி. 22. அறிஞர் அண்ணா திராவிட நாட்டு வானம்பாடி என்றும் தமிழ்நாடு வானம்பாடி என்றும் யாரை கூறினார்? முடியரசனை. 23. பாரதிதாசன் நடத்திய அழகின் சிரிப்பு கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்றவர் யார்? முடியரசன். இரண்டாவது பரிசு பெற்றவர் யார்? வாணிதாசன். 24. சாகித்ய அகாடமி நிறுவனம் யாருடைய தொகுப்பை கவிதை களஞ்சியம் என்ற பெயரில் வெளியிட்டது? வாணிதாசனின் தொகுப்பை. 25. அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் எத்தனை? 13. 26. யாப்பெருங்கழகம் இதில் இடம்பெறும் சூத்திரத்தின் எண்ணிக்கை 96. 27. யாப்பெருங்கழக காரிகையில் உள்ள சூத்திரத்தின் எண்ணிக்கை எத்தனை? 60. 28. அமிர்தசாகர் யார் காலத்தை சேர்ந்தவர்? முதலாம் ராஜராஜன் காலத்தை. 29. அமிர்தசாகரர் எந்த ஊரை சேர்ந்தவர்? தீவக்குடி. 30. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். 31. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். 32. தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என்று கூறியவர் யார்? MP Kamar. 33. யாருடைய தலையங்கங்கள் சிறந்தது என்றும் அவருடைய தலையங்கங்களை தொகுத்து ஒரு தொகுப்பாக வெளியிடப்பட்டது என்றும் கூறப்படுகிறது? மகாத்மா காந்தியடிகள். 34. தலையகங்கள் ஆங்கில செய்தித்தாள்களில் எத்தனை வகைகளாக கொடுக்கப்பட்டுள்ளது? 3. அவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, முக்கியத்துவம் மிகவும் வாய்ந்தது, நடுத்தரமானது. 35. தென்னிந்தியா முழுவதும் அகழாய்வில் கிடைத்த மண் கலன்களின் வகைகள் எத்தனை? 15. 36. அகழாய்வில் கிடைத்த மக்களுள் எந்தெந்த நிறங்கள் காணப்பட்டதாக கூறப்படுகிறது? சிவப்பு, சாம்பல். 37.
தொல்லியல் துறையும் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. 38. தொல்லியல் துறையின் தந்தை யார்? Sir Alexander Cunningham. 39. தொல்லியல் துறை தொடர்பாக வரக்கூடிய இதழ் எது? கல்வெட்டு. 40. தொல்லியல் துறை சம்பந்தமான கல்வெட்டுகள் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை வெளியிடப்படுகிறது? 3 மாதங்களுக்கு ஒரு முறை. 41. தொல்லியல் துறை தொடர்பான நிறுவனம் இந்தியாவில் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1861. 42. தொல்லியல் துறை தொடர்பான நிறுவனம் தமிழகத்தில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1961. 43. கதை பாடல் பாமர மக்கள் இலக்கியம் என்று கூறியவர் யார்? மு. அருணாச்சலம். 44. அம்மானை என்ற சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். 45. ஏற்கனவே பாடிய பாடலை இசை அமைத்து பாடக்கூடிய கவி எது? சாந்து கவி. 46. பொன் மொழியால் பாடக்கூடிய கவி என்ன கவி என்று அழைக்கப்படுகிறது? வெள்ளை கவி. 47. தனக்கென பாடுவதற்கு ஒரு மொழி நடை இல்லாமல் பாடுவது என்ன கவி என்று அழைக்கப்படுகிறது? பிள்ளை கவி. 48. தலித்துகளை பற்றிய தலித்துகளை எழுதும் இலக்கியம் தலித் இலக்கியம் என்று கூறியவர் யார்? பஞ்சாங்கம். 49. கருகு என்ற படைப்பின் ஆசிரியர் யார்? பாமா. 50. கோவேரி கழுதையின் படைப்பின் ஆசிரியர் யார்? இமயம். 51. நசுக்கம் சிறுகதையின் ஆசிரியர் யார்? சோ தர்மன். 52. ராஜ் கௌதமன் எழுதிய தலித் படைப்பு நூல் எது? தலித் பண்பாடு. 53. சங்கதி மனுசி என்ற இரண்டு தலித் படைப்பின ஆசிரியர் பாமா. 54. உப்பு வயல் என்ற படைப்பின் ஆசிரியர் யார்? ஸ்ரீதர் கணேசன். 55. பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதியவர் யார்? வேதநாயகம் பிள்ளை. 56. முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள் எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். இலக்கியத்தை சமுதாயத்தின் உற்பத்தி என்றும் சமுதாயத்தின் சக்தி என்றும் கூறியவர் யார்? தெரி ஈகிள். 58. நாட்டுப்புற கதைகள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு கிபி 16ஆம் நூற்றாண்டு. 59. கதை களஞ்சியம் என்று எதனை குறிப்பிடுகிறார்கள்? இந்தியாவை. 60. கதை கருக்குளம் என்று எதனை கூறுகிறார்கள்? தமிழ்நாடு. 61. ஆசை நிறைவேறுவதற்கு உரிய கருவி பலன் கதைகள் என்று கூறியவர் யார்? Sigmund Freud. இன்றைக்கு உங்களுக்கான கேள்வி, காலம் காட்டும் கண்ணாடி என்று நாம் எதனை கூறுகிறோம்? இதற்குரிய பதிலை கமெண்டில் கூறவும். பாரதிதாசன் எங்கு பிறந்தார்? இந்த கேள்விக்குரிய பதிலையும் கமெண்ட் பாக்ஸில் கூறவும். இந்த காணொலியை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேர்வுக்காக படிக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன்பெறுமாறு செய்யவும். நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.